அண்மை செய்தி. மயிலாடுதுறை புறநகர் பகுதியான சீனிவாசபுரம் பேச்சாவடி பகுதியில் ஒரு வாரமாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதால் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். கடும் குடிநீர் தட்டுப்பாடு காரணமாக பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் காட்சிகளை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை பகுதியில் குடிநீர் சரிவர வழங்கப்படாததால் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, தற்போது சாலை மறியல்னால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறதா? என்ன தீர்வு எட்டப்பட்டிருக்கிறது? அவர்களின் கோரிக்கை என்ன?
பூர்ணிமா, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மயிலாடுதுறை புறநகர் பகுதியாக சீனிவாசபுரம் அமைஞ்சிருக்கு. இது பட்டமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி. சீனிவாசபுரம், பேச்சாவடி இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாகவும் அங்கேயே எடுக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலமாகவும் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை புறநகர் பகுதியில் என்ன பிரச்சனை என்றால் நிலத்தடி நீர் மட்டம் வெறும் காவி நிறத்துடன் கலங்கலாக வருவதால் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் மட்டுமே ஒரு முக்கிய குடிநீர் ஆதாரமாக உள்ளது. இந்நிலையில் பேச்சாவடி பகுதியில் இந்த குடிநீர் சரிவர வழங்கப்படவில்லை. கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அப்பகுதியில் சாலையில் சரிவர சாலை வசதி இல்லை, குண்டும் குழியுமாக காணப்படுகிறது என்று கடந்த மழை முதலே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இவை எவற்றையுமே மாவட்ட நிர்வாகம், ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளும் காதில் வாங்கிக் கொள்வதாக தெரியவில்லை. இந்நிலையில கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் வழங்கப்படாது கண்டித்தும் சாலை வசதிகளை உடனே ஏற்படுத்தி தரணும்னு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இன்னைக்கு சாலை மறியல் போராட்டத்துல காலி குடங்களோட ஈடுபட்டு இருக்காங்க. இதன் காரணமா மயிலாடுதுறை திருவாரூர் முக்கிய சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் நீண்ட தூரத்துக்கு அணிவகுத்து நிற்கின்றன. நீண்ட நேரமாகியும் இந்த சாலை மறியல் போராட்டம் முடிவுக்கு வராத நிலை காணப்படுகிறது. காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. விரைவில் குடிநீர் வசதி, குடிநீர் தரப்படும், சாலை வசதி செய்து செய்யப்படும் அவங்க உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. பூர்ணிமா.
மயிலாடுதுறை புறநகர் பகுதியான சீனிவாசபுரம் பேச்சாவடி பகுதியில் ஒரு வாரமாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது.